சூப்பரான டேஸ்ட்டான பாய் வீட்டு பிரியாணி கத்திரிக்காய் எப்படி செய்கிறது அப்படிங்க தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம வந்து பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி நிலக்கடலை, மிளகு, ஜீரகம், எள்ளு எல்லாத்தையும் நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி தனியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பேனில் த எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி நம்ம கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டுட்டு மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டு இதை நல்லா நம்ம லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். இது கூட வந்து கத்திரிக்காவும் போட்டு நல்லா நம்ம வதக்கிட்டு புளித்தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கரைச்சி இது கூட நம்ம நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்து வந்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம இப்போ நல்லா கொதித்து வந்ததும் லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகிற சமயத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம இறக்கணும் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான பாய் வீட்டு பிரியாணி கத்திரிக்காய் ரெடி.